திருவெம்பாவை. திருச்சிற்றம்பலம். முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன தீகந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்ன பொழிந்து எம் பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி தீரு புருவம் என்ன சிலை குலவி நம் தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவு இலா எம் கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் மின்னருளே என்ன பொழியாய் மழையேலோரெம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. நாம் இப்பொழுது மாணிக்க வாசகர் திருவண்ணாமலையில் சக்தியை வியந்து பாடிய பதினாறாவது திருவெம்பாவை பாடலான முன்னிக் கடலை சுருக்கி என்ற பாடலோட பொருளை பார்க்க போறோம். முன்னி கடலை சுருக்கி எழுந்து, கடலில் உள்ள நீரை எல்லாம் ஆவியாகி மேலே போறது, அதை தான் சுருக்கி அப்படிங்கிறாங்க. ஆவியாகி மேலே போய் மேகமா ஆறுது. கடலில் உள்ள நீரெல்லாம் ஆவியாகி மேலே போய் கருநீல மேகமா மாறுறது. எழுந்து மேலே எழுந்து கருநீல மேகமா மாறுறது. உடையாள் என்ன திகழ்ந்து, அந்த மேகம் உடையாள் அப்படின்னா உடையான் அப்படிங்கிறது யார சொல்றோம்? சிவனை சொல்றோம். அவளுடைய மனைவியான உமா பார்வதியுடைய நிறம் வந்து கருநீல நிறம். அந்த நிறம் போல இருக்கு அந்த மேகம். எம்மை ஆள் உடையாள் இட்டிடையின், எங்களை அடிமையாகி அடிமையாக்கிவிட்ட பார்வதியின் இட்டிடையின் மெல்லிய சீரிய இடை இடுப்பு போல மின்னி பொலிந்து. ஸோ அந்த மேகம் வந்து கருநீல மேகம் ஆயிடுத்துன்னா கருமேகம்னாலே மழை வரப்போறதுன்னு அர்த்தம். அப்ப அதுல என்ன வரும்? மின்னல் வருது. அந்த மின்னல் மெல்லிய கோடா இருக்கிறது பார்வதியோட இடையை போல, சிறிய இடையை போல மெல்லிசா இருக்கு அப்படிங்கிறாங்க. எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பிர்.
சிலம்பி அப்படின்னா அந்த பிராட்டி அணிஞ்சிருக்கிற சிலம்புல வர சத்தம் மாதிரி இடி இடிக்கிறதாம் மேல. அடுத்தது திருப்புருவம் என்ன சிலை குலவி. திருப்புருவம் அவளுடைய புருவம் போல என்ன சிலைங்கிறது, இந்த இடத்துல சிலைங்கிறது வான வில்ல குறிக்கிறது. வானவில் மாதிரி அவளுடைய புருவம் மாதிரி அந்த வானவில் இருந்துதான். ஸோ இங்க வந்து அந்த எப்படி அந்த கடல் நீர் மேலே போய் மழையா வருது, அந்த இதை ஒவ்வொரு இதையும் பார்வதிக்கு ஈடா சொல்லிண்டே வரா சொல்லிண்டே வராவும். நம் தம்மை ஆள் உடையாள், நம்மை ஆண்டு கொண்டிருக்கிற பார்வதியின் தண்ணீர் பிரிவிலா எங்கோமான், அவளை ஒரு நாளும் பிரியாத எம் கோமான் எங்களுடைய அரசனான சிவன் அன்பர்க்கு முன்னி, அந்த சிவனுடைய அன்பர்க்கெல்லாம் அந்த பார்வதி தேவி என்ன பண்றாளா, சிவனடியார் யாரெல்லாம் இருக்காளோ அவளுக்கெல்லாம் முன்னி அவள் நமக்கு, அவங்களுக்கும் சரி நமக்கும் சரி, முன் சுரக்கும் இன்னருளே, அவள் நமக்கு அருளை பொழிவது போல், அந்த கருணையை போல மழை பொழிந்து உலகை காக்க வேண்டும் என மழையை வேண்டுகின்றனர்.
ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.